பல் சோதனை, oral cancer screening, random blood sugar இரத்த பரிசோதனை, ஃபிசியோதெரப்பி, இந்த இன்ஃப்ளூயன்சா வேக்சினும் கொடுக்குறாங்க. ஆக அத்தனையுமே இதெல்லாம் இலவசம்.
பார்லிமெண்ட் பூச்சோங் இணைகிறாங்க. அதோடு வந்து கம்யூனிட்டி மடானியில் வந்து கெமெந்திரியான் பெனராங்கன் கீழே வந்து கம்யூனிட்டி மடானி அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து இணைகிறாங்க. இதை வந்து தனித்தனியாக நம்ம வேறு எங்கே வேறு போய் செய்தோம் அப்படின்னு சொன்னால், அது தனியார் கிளினிக்கில் செய்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பணம் தேவைப்படும். ஆனால் இது எல்லாமே ஒரே இடத்துல ஒரே நாளில் நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது?
காலை வணக்கம். என் பேர் வந்து டத்தோ டாக்டர் ஏபி சிவம், ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் தலைவர். இந்த வருடம் வந்து இரண்டாவது வருடமாக சுகாதார அமைச்சுடன் ஆலயமும் சேர்ந்து ஒரு பல் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து நிறைய போன வருடமே நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால தொடர்ச்சியாக இந்த வருஷம் வந்து கெமெந்திரியான் கெசிஹாத்தான், அதாவது சுகாதார அமைச்சு மீண்டும் இரண்டாவது வருடத்துக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க. வரக்கூடிய 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:30லேருந்து 4 மணி வரைக்கும் இந்த சேவைகள் வழங்கவிருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக என்னென்னலாம் வழங்குறாங்க அப்படின்னு சொன்னால், பல் மருத்துவம், பல் மருத்துவ சோதனை, பல் சோதனை, அடுத்தது வந்து ஓரல் கேன்சர் ஸ்க்ரீனிங், கேன்சர் சம்மந்தப்பட்ட ஸ்க்ரீனிங் செய்கிறாங்க, பெப்ஸ்மியா சோதனை, கண் பரிசோதனை, மெட்டபாலிக் பேசல் தாங்களே, பேசல் மெட்டபாலிக் இண்டெக்ஸ் BMI சோதனை, ரேண்டம் பிளட் சுகர் இரத்த பரிசோதனை, மற்றும் வந்து பல் துலக்கும் விதம், எப்படி பல் துலக்கிறதுன்ட்டு அந்த விதத்தை கொஞ்சம் விரிவாக்க சொல்கிறாங்க. மற்றபடி சுகாதாரத்தை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பகிரவிருக்கிறாங்க. சுகாதாரத்தை பற்றி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சுகாதாரத்தை வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் தெளிவுரையெல்லாம் கொடுக்க இருக்கின்றார்கள். ஃபிசியோதெரப்பி, கை கால் மூட்டு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பதற்கென்று அந்த ஃபிசியோதெரப்பி வழங்குறாங்க. அதோட முக்கியமாக இப்போ இன்ஃப்ளூயன்ஸா சளி காய்ச்சல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதிகமாக பரவல் இருக்கிறதுனால அதுக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸா வேக்சினும் கொடுக்குறாங்க. ஆக அத்தனையுமே இதெல்லாம் இலவசம். பொதுமக்கள் வந்து பங்கு கொண்டு இதில் பயன்பெறுமாறு இந்த வேலையில் கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு இணைந்து பார்லிமெண்ட் பூச்சோங் சேர்ந்த வைபி யோ வராங்க, யோ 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 இபின் வராங்க.
Program Komuniti Madani என்ற இதில் வந்து Kementerian Penerangan தகவல் இலாக்காவோட இணைந்து நிறைய பல விஷயங்கள்லாம், ஏன்னா இந்த மாதம் சுதந்திர மாதமாக இருக்கிறதுனால சுதந்திரத்தை பற்றி விளக்க உரை, அதோட வந்து டோ கிஃப்ட்லாம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஃப்ளாக் சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடி, தேசிய கொடியை பறக்க விடுறதுக்கு இலவசமாக கொடிகள்லாம் கொடுக்குறாங்க. ஆக வந்து இந்த முகாமில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். பூச்சோங் வட்டாரத்தில் மட்டும் இல்லை, இந்த செய்தி எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ இந்த வந்து நல்லபடியாக வந்து பயன்பெறுமாறு இந்திய சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு விடுறோம். கோயிலோடு இணைந்து சேர்த்தனால இது வந்து நல்ல ஒரு நிகழ்வாக அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் டாக்டர் உமாபதி முருகையா. கிளினிக் பர்கிகியான் பூச்சோங் பாத்தோம் பப்ளேஸ்லேருந்து நாங்கள் இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து 23 ஆகஸ்ட் வந்துட்டு சனிக்கிழமை இந்த ப்ரோக்ராம் செய்ய போகிறோம். பல் மருத்துவ முகாம் செய்ய போகிறோம். இதில் வந்து பல் செக் பண்ணுறது, பல் ட்ரீட்மெண்ட், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பமிரான், ஓரல் கேன்சர் ஸ்க்ரீனிங், அப்புறம் நம்ம மெடிக்கலும் வராங்க. மெடிக்கல் வந்து பெப்ஸ்மியர், வேக்சின், அந்த மாதிரி நிறையா நிறையா ப்ரோக்ராம் செய்கிறோம். ஸோ பொதுமக்கள் வந்து எல்லோரும் வந்து கலந்து ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இந்த ப்ரோக்ராம் எப்போ நடக்குதுன்னா 23ஆம் தேதி 8ஆம் மாதம் காலையில் 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் டே 1 ஸ்ரீ கோயில் மகாமாரியம்மன் பத்தம் பப்ளாஸில் நடக்குது. எல்லாரும் வந்து கலந்து ஆதரவு கொடுக்கணும்னு நம்புகிறோம்.
வணக்கம். என் பேர் மோகன். நான் வந்து பூச்சோங் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் செயலாளர். இந்த சுகாதார முகாம் வந்து 23 ஆகஸ்ட் 2025 இந்த நாளில் வந்து நமது ஆலயத்தின் மண்டபத்தில் நடைபெறுது. ஆலயம் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு செய்தோம், நிறைய வரவேற்பு இருந்தது. இந்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் பெரிதாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதனால் வந்து பார்லிமெண்ட் பூச்சோங் இணையிறாங்க. அதோடு வந்து கம்யூனிட்டி மடானியில் வந்து கெமெந்திரியான் பெனராங்கன் கீழே வந்து கம்யூனிட்டி மடானி அவங்க வந்து அவங்களும் நம்மளோட சேர்ந்து வந்து இந்த ப்ரோக்ராமில் இந்த நிகழ்ச்சியில் வந்து இணையிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், இந்த சுகாதார முகாமை தவிர்த்து இந்த மாதம் வந்து சுதந்திர மாதம், சுதந்திரம் 31ஆம் தேதி சுதந்திர நாள். அந்த ப்ரோக்ராமை முன்னிட்டு அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு வந்து இவங்கெல்லாம் வந்து நம்மோடு ஒன்றாக இணைஞ்சு பொதுமக்களுக்கு வந்து சுதந்திரத்தை பற்றி கொஞ்சம் விளக்கமும் சுதந்திரத்துடைய முக்கியத்துவத்தையும் வந்து விளக்கிறதுக்காக வராங்க. அதோடு மாத்திரமல்ல, பல பொருள்கள்லாம் வந்து மக்களுக்காக கொடுக்கறதுக்காக வராங்க. ஸோ அதனால் பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். இதில் ஆலயம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்த வந்து, அதாவது இந்த ஆலய மண்டபத்தை வந்து இலவசமாக கொடுக்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, வருகின்ற அனைவருக்கும் வந்து நம்ம உணவு தயார் பண்ணுறோம். காலை சிற்றுண்டியும் மதியம் லஞ்சு, அதாவது சாப்பாடும் வந்து நம்ம செய்கிறோம், செஞ்சு கொடுக்குறோம். ஸோ ஆக இந்த வாய்ப்பு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஆக பொதுமக்கள் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி இந்த முகாமில் வந்து கலந்து கொண்டு பயன்பெறணும். இதை வந்து தனித்தனியாக நம்ம வேறு எங்கே வேறு போய் செய்தோம் அப்படின்னு சொன்னால், அது தனியார் கிளினிக்கில் செய்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பணம் தேவைப்படும், நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும். ஆனால் இது எல்லாமே ஒரே இடத்துல ஒரே நாளில் நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது? ஆக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பொதுமக்கள் நிச்சயமாக இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம்.